Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 90 ஏக்கர் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்காவுக்கு உட்பட்ட சிந்தாமணி கிராமம். அதாவது சிந்தாமணி கிராமத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 90 ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோடு, நம்ம லேண்டுக்கு முன்னால் உங்களுக்கு பஸ் ரோடு தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 200 அடி ஃப்ரண்டேஜ் வரும் நம்மளுக்கு. நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம பஸ் ரோடு தான். அதாவது நம்ம லேண்டுக்கு முன்னாலே உங்களுக்கு பஸ் ரோடு தான் ஓடுது. மொத்தம் இந்த பஸ் ரோட்டில் 200 அடி ஃப்ரண்டேஜ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம லேண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பனை மரங்கள் அண்டு நாணல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்டு மரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் மரங்கள் நிற்கிறத தவிர காலி இடமாக தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டல் மண் தான் இருக்குது. இந்த லேண்டில் அவங்க பார்த்தீங்கன்னா முன்னால் கோழி பண்ணை, மிகப்பெரிய அளவில் கோழி பண்ணை வச்சு நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ அது வந்துட்டு இல்லை. ஸோ அதோட தடம் தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ், அதாவது ரெண்டு பெரிய கிணறு இருக்குது. கிணறுல தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10-20 அடியில் தண்ணி இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறுல இபி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு கிணறுல இபி சர்வீஸ் கொடுக்கல. ஸோ அப்படி தான் இருக்குது பாருங்கள். இந்த லேண்டுக்கு பக்கத்தில், நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் லைன் போகிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா பக்கத்தில் வந்துட்டு சோலார் போட்டிருக்காங்க. சோலார் போட்டு அந்த லைன் வந்துட்டு போகுது. நான் உங்களுக்கு காணிக்கிறேன் அதை. அதே போல் 90 ஏக்கர்னாலும் 90 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதாவது முள்வேலி அமைச்சிருக்காங்க. ஸோ நல்லா சேஃப்டியாக தான் தான். இதில் வந்து ஜம்பிங் அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 90 ஏக்கர் முழுவதும் ஃபென்சிங் போட்டிருக்காங்கன்னா ஒரு சென்ட் கூட இதில் ஜம்பிங் இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு குடும்பம் கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 கையெழுத்தில் முடியும். இது நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் பழைய கோழி பண்ணை. அதாவது பழைய கோழி பண்ணை வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ காலப்போக்கில் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இதில் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் விவசாயம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு 2 கிணறு இருக்குது, வற்றாத கிணறு இருக்குது, இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சோலார் சிஸ்டம் அப்படின்னாச்சுன்னா பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு வற்றாத கிணறு இருக்குது. இந்த கிணறுல உங்களுக்கு வந்துட்டு அவங்க ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நிலம் நல்ல செழிப்பான நிலம் தான். தண்ணி வசதிக்கு கம்மி இல்லாத நிலம் தான். ஸோ இதில் விவசாயம் பண்ணலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சோலார் சிஸ்டம் அமைக்கலாம். ஸோ இந்த லேண்டுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபா கேட்குறாங்க. பாக்கி உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ்னாலும் ஃபேக்ட்ரிஸு, கம்பெனிஸு, இல்லை குடோன்ஸு, இந்த மாதிரி எது என்ன பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது கிணறு. அதாவது நம்ம லேண்டில் உள்ள ரெண்டாவது கிணறு நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ தண்ணி பாருங்கள், 10-20 அடியிலே தண்ணி இருக்குது. ஸோ வத்தாத ஒரு கிணறு தான். ஸோ பராமரிப்பு இல்லாமல் தான் இப்போ இருக்குது.
பார்க்குறீங்க. ஸோ இந்த 90 ஏக்கர், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி மூலக்கரைப்பட்டியில் இந்த 90 ஏக்கர் அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட் இது. ஸோ அப்படிப்பட்ட இந்த 90 ஏக்கர் நிலம் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு 50 ஏக்கருக்கு மேலே 10,000 ஏக்கர் வரைக்கும் நம்ம எடுத்துறோம். Okay friends, thank you.